வணக்கம் எங்கள் அன்பு உறவுகளே, நான் உங்கள் தர்மராஜா. இது உங்கள் MAKKAL VIRUPPAM news. 20/5/2024 மாலை மதுரை மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்தில் இருந்து சென்னை வந்த 137 UD TN 01 AN 0995 என்ற எண் கொண்ட அரசு பேருந்தில் மழையின் காரணமாக கண்ணாடி ஓரம் அனைத்து இடங்களிலும் தண்ணீர் பேருந்தினுள் கொட்டியதால் மக்கள் பெரிதும் அவதிப்பட்டனர். இந்த பேருந்தை சரி செய்து கொண்டு போகாமல் மறுபடியும் செயல்பாட்டில் இருக்கும் என நடத்துனர் கூறியது பேருந்தினுள் அமர்ந்திருந்த மக்களுக்கு பெரிதும் எரிச்சலை ஏற்படுத்தியது.
சார் வண்டிக்கு ஒரு 10 நிமிஷம் நிற்கும்.
இது மறுபடியும் நாளைக்கு ஷெட்டுக்கு போகுமா?
நைட் சாப்பாடு முடிக்கலாம், முடிச்சுட்டு வந்துருங்க.
மறுபடியும் இது அப்படியே உங்கள் ரோட்டில் தான் வருவீங்களா?
ஆனால் அதெல்லாம் நாங்கள் கேட்கவே முடியல, நாங்கள் நிலமை அப்படி இருக்கு.
ஆ, ஏன்னா எல்லாமே உழுகுது, ஓரத்தில் உழுகுது.
எந்த கேள்வியும் கேட்க முடியாது. இந்த வண்டி எத்தனை நாள் ரிப்போர்ட் எழுதிட்டு இருக்காங்க. வார வாரம் இந்த வண்டியை தான் போட்டு வண்டி வந்து நாங்கள் பேசவே முடியல.
ஆ ம் நான் அப்படி போகிறேன்.
ஒரு வாரமாக தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். சார் சாப்பிட்றவங்க சாப்பிடுங்க, சீக்கிரம் வாங்க. அடுத்து 1 மணிக்கு மேலே திண்டிவனம் போய் தான் நிற்கும்.
இது மறுபடியும் நாளைக்கு உங்கள் சர்வீஸ் தான் கொண்டு வருவாங்க போல. செட்டுக்கெலாம் கொண்டு போக மாட்டாங்க, இங்கே உழுகிறதோடயே ஓட்டுவாங்க. இது நம்மள்தான் பையன்.
இவ்வளோ தூரம் நனைஞ்சிக்கிட்டு நைட்டு ஃபுல்லாக விடிய விடிய.